அச்சச்சோ, 10 நாட்கள் கெடா? நானா? அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன். அதிமுக ஒன்றிணைவது குறித்து கட்சி தலைமைக்கு 10 நாட்கள் கெடு விதிக்கவில்லை எனவும் ஊடகங்கள் தான் அதனை தவறாக போட்டுவிட்டனர் எனவும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். கோவையிலிருந்து விமானம் மூலம் சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து கேள்வி எழுப்பவே விரைவில் நல்லது நடக்கும் என்றார். மேலும் இன்று நீங்கள் பங்கேற்க இருக்கும் திருமணம் நிகழ்ச்சியில் இணைப்பு குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இதுவரை ஏதும் இல்லை, நல்லதே நடக்கும் என பதிலளித்தார். அதிமுக ஒன்றிணைய 10 நாள் கெடு விதித்தீர்கள் என கேள்வி எழுப்பவே நான் 10 நாள் கெடு விதிக்கவில்லை, 10 நாட்களில் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும், ஒரு மாதத்திலோ அல்லது 1.5 மாதத்திலோ முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்தேன். ஆனால் ஊடகத்தில்தான் தவறாக போட்டுவிட்டனர் என பதிலளித்தார். தொடர்ந்து ராணுவ கட்டுப்பாட்டுடன் இருந்த கட்சி இப்போது இப்படியாகிவிட்டது என்ற கேள்விக்கு இது உங்கள் கருத்து எனவும் பதிலளித்துவிட்டு வேக வேகமாக புறப்பட்டுச் சென்றார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்க வேண்டும், யாரை இணைக்க வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் முடிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார். இதனையடுத்து அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பை தவிர மற்ற அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அவரை நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். மேலும் செங்கோட்டையன் ஆதரவாளர்களின் கட்சி பொறுப்புகளையும் பறித்தார் எடப்பாடி பழனிசாமி. இதையடுத்து செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் போக்கு அதிகரித்தது. ஆனால் காலப்போக்கில் ஓ பன்னீர்செல்வத்தை போலவே செங்கோட்டையனுக்கும் ஆதரவாளர்களிடையே மவுசு குறைய ஆரம்பித்ததாக கூறப்பட்டது. அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என கூறி செங்கோட்டையன் எந்த முயற்சியும் எடுக்காததே இதற்கான காரணம் என கூறப்பட்டது. அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்களை தவிர்த்து வந்த செங்கோட்டையன் இன்று தனது கருத்தையே மாற்றி கூறியிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். அதிமுக ஒன்றிணைவது குறித்து கட்சி தலைமைக்கு 10 நாட்கள் கெடு விதிக்கவில்லை எனவும் ஊடகங்கள் தான் அதை தவறாக போட்டுவிட்டனர் எனவும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.